Hello guys, last வீடியோவில் நம்ம ஹாங்காங்லேருந்து மக்காவை எப்படி ரீச் ஆகுறதுன்னு பார்த்தோம். இந்த மக்காவ் கண்ட்ரி ரீச் ஆகிறதுக்கு ஃபெரி டிக்கெட்லாம் எங்கே புக் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், இமிக்ரேஷன் எப்படி கிளியர் பண்ணணும், இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ்க்கு விசா தேவைப்படுமா தேவைப்படாதா, எல்லா டீட்டெயிலும் நான் லாஸ்ட் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். மக்காவ் கண்ட்ரி ரீச் ஆன வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
உள்ளே போகக்கூடாதுன்ட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க கேட்டு. இதெல்லாம் போர்ச்சுகீஸ் காலத்தில் கட்டின பில்டிங்ஸ். இப்போ நம்ம மக்காவ் கண்ட்ரிலேயே இருக்க பிக்கெஸ்ட் கசினோவுக்கு தான் போக போகிறோம். இதுதாங்க இருக்கிறதுலே பெரிய கசினோ. வா, பயங்கரமாக இருக்குது. Now we are in London. இங்கே பாருங்கள், லண்டன் Clocktower. அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக பஸ் வச்சுருக்காங்க. ரோல்ஸ் ராய்ஸ் நிற்கிது பாருங்கள். என்ன க்ரியேட்டிவிட்டிடா இருப்பா. காடை கூட கோல்டில் செய்யலைன்னா எப்படி? இப்போ நம்ம லண்டன்லேருந்து Paris போக போகிறோம். ஆமாங்க, சிம்பிள் ஆஃப் லவ் சொல்லுவாங்களே, Eiffel Tower இதோ இருக்கு பாருங்கள்.
இந்த மக்காவ் கண்ட்ரி ரீச் ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வந்திருக்க இடத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தி ஃபிஷர்மேன்ஸ் வேர்ஃப் மக்காவ். தமிழில் இந்த இடத்தோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனவர் துறைமுகம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு பேர் வச்சாங்கன்னு தான் எனக்கு தெரியல. மேபி அவங்க செஞ்சுரியில் மீனவர் துறைமுகமாக இருந்திருக்கலாம். இப்போது இந்த இடம் என்னென்னு இருக்குது தெரியுமா? ஒரு தீம் பார்க்காக யூஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி இடத்தெல்லாம் டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன்னா செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. உள்ளே போகக்கூடாதுன்ட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க கேட்டு. ஸ்டாஃப் மட்டும்தான் போகணுமா. இங்கே ஏதாச்சும் இங்கெல்லாம் ப்ரோக்ராம்ஸ்லாம் நடக்கும் போல் இருக்குது. அதுக்காக தான் ஃப்ரண்ட்டில் சீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஸ்டேஜ். ஸ்டேஜில் ப்ரோக்ராம் நடக்கும். இங்கே உட்காந்துட்டுலாம் மக்கள் பார்ப்பாங்க.
இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே தீம் பார்க்குக்கு வெளியில் இருக்க ஆர்கிடெக்ட் தான். இந்த லொக்கேஷனும் இங்கே இருக்க வியூவும் பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம வீக் டேஸில் வந்ததுனால இந்த தீம் பார்க்கில் யாருமே இல்லை, அவ்வளோ கூட்டம். மற்றபடி வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். இந்த தீம் பார்க்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு 5 இயர்ஸ் ஆயிடுச்சாங்க. December 31, 2005 first time trial பார்த்துருக்காங்க. 1 இயர் கழித்து December 31, 2006 open பண்ணிட்டாங்க பப்ளிக் விசிட் பண்ணுறதுக்காக. இங்கே இருக்க தீம் பார்க் எவ்வளோ ஃபேமஸ்ன்னுலாம் எனக்கு தெரியலங்க. ஆனால் இங்கே இருக்க ஆர்கிடெக்டை பார்க்குறதுக்குன்னே எல்லா டூரிஸ்ட்டும் வராங்க. இங்கே இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ யூனிக்காக இருக்குன்ட்டு. நம்மளாலேயே ஃபோட்டோ எடுக்காமல் இருக்க முடியாது இந்த லொக்கேஷனில். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா 70 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டோன்ஸை வச்சு கட்டியிருக்காங்களாம். இந்த இடத்துலையே 2 ஹோட்டல் இருக்குங்க, கசினோவும் இருக்கான் உள்ளே. அது மட்டும் இல்லை, மீட்டிங் ஏதாவது பண்ணோன்னா கூட இங்கே பண்ணலாம். எக்ஸிபிஷன் சென்டர் இருக்கான், கன்வென்ஷன் சென்டர் இருக்கான், எல்லாமே இந்த இடத்துலயே வச்சுருக்காங்க. டூரிஸ்ட் எல்லாருமே இங்கே இருக்க ஆர்கிடெக்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு தாங்க வருவாங்க. பாருங்களேன் எவ்வளோ பேர் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி.
இந்த ஊர் பஸ் ஸ்டாப்பில் பாருங்கள், எந்தெந்த பஸ் எங்கெங்கே வரும் என்னென்னு எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்காங்க. எந்த ஸ்டாப்பிங்க்கு போக போகுதுன்னு போட்டிருக்காங்க. எல்லா பஸ்ஸுமே $6 தான். நீங்கள் எந்த ஸ்டாப்பில் இறங்குனாலும் $6 தான். ஆனால் நீங்கள் கையில் சேஞ்ச் வச்சுக்கணும். சேஞ்ச் இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். $10 கொடுத்தீங்கன்னா பேலன்ஸ் $4 தரமாட்டாங்க, அவங்களே தான் வச்சுப்பாங்க. அதுக்காக தான் சேஞ்ச் கையில் வச்சுக்கணும்.
The following station is Wynn Hotel Station, Wynn Hotel Station.
Guys, Star World casino அங்கே இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாகவே கசினோ தான். அந்த பில்டிங் ஃபுல்லாகவே சூதாட்டம் தான் நடக்குது. இந்த மக்காவ் கண்ட்ரியே சூதாட்டம் தான். இதோ பாருங்கள், இதோ கசினோ இருக்கு பாருங்கள். ஏரியாவில் ஃபுல்லாகவே கசினோஸ் தான். கசினோஸ் ஹோட்டல் வந்து எல்லாமே இங்கே தான் இருக்குது. இதுதான் நம்ம வந்த பஸ்ஸு. அப்படியே இங்கே இறங்கிட்டு கசினோ உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா தெரியல, போய் செக் பண்ணி பார்க்கலாம். அலோவ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அலோவ் பண்ணால் நான் கசினோ விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவேன். வீடியோஸ்லாம் அங்கே not allowed. Casino உள்ள வீடியோஸ் அலௌடு இல்லை. நீங்கள் பார்க்குறதா இருந்தால் இப்போ பார்க்கலாம், விளையாடுறதா இருந்தாலும் விளையாடலாம். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கவே கூடாது, ஃபைன் போடுவாங்க, பயங்கரமாக ஃபைன் போடுவாங்க. ரோடை பாருங்கள், என்ன பல பல பலன்னு இருக்குது. பயங்கர வைப்ரண்ட்டாக இருக்குப்பா அந்த ஏரியா. இப்போ நம்ம மக்காவ் கண்ட்ரிலேயே இருக்க பிக்கெஸ்ட் கசினோவுக்கு தான் போக போகிறோம். அங்கே ஒரு எம்ஜிஎம் கசினோ இருக்குது. இதுதாங்க இருக்கிறதுலே பெரிய கசினோ. பில்டிங் ஃபுல்லாக கவர் ஆகலை, இன்னும் ஹைட்டாக போகுது. வாங்க உள்ளே விடுறாங்களா தெரில, போய் பார்க்கலாம். கசினோ உள்ள பாருங்களேன், டாப்பில் என்னமா டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. குதிரை, பாம்பு, சிங்கம், அணில், எலி எல்லாமே இருக்குது. இது எதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு தெரில. டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக என்னன்னு தெரியல. நான் போய் கசினோ பார்த்துட்டு வந்துடுறேன். கசினோ உள்ள வீடியோஸ் எடுக்க அலோட் கிடையாது. ஆனால் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக அந்த இடத்த கொஞ்சமாக எடுத்து இருக்கேன்.
ஐயோ, எவ்வளோ பேருன்றீங்க உள்ள கெசினோ உள்ள. இதோ ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்க, இந்த கெசினோ தான் போயிட்டு வந்தேன். மேலே பாருங்க, ஃபுல்லாகவே ஹோட்டல் கெசினோஸ் தான். கீழே போனதான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே கெசினோ இருக்குது. போனதான் என்ட்ரி உள்ளே விட்டாங்க. உள்ளே எந்த கேள்வியும் கேட்கல. நீங்கள் எல்லா கெசினோக்கும் ஃப்ரீயாக உள்ளே போய் பார்த்துட்டு கூட வரலாம். பேமெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. உள்ளே போனதும் ஒரு பொண்ணு விளையாடிட்டு இருந்து, அந்த பொண்ணு ஒரு கண்ணாடி போட்டு இருந்து பாருங்க, அது ஃபுல்லாக கோல்டு கூலிங் கிளாஸ். உள்ளே கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுறது இருக்குது, டெபிட் கார்டு ஸ்வைப் பண்ணலாம், மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது இருக்குது, எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க.
இந்த மக்காவ் கண்ட்ரியே ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்கங்க. ஒரு பக்கம் மக்காவ் அவுட்டர் ஹார்பர்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து மக்காவ் டாய்பான்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மக்காவ் அவுட்டர் ஹார்பரில் தான் இருக்கோம். இங்கேருந்து நம்ம மக்காவ் தாய்ப்பா சைடு போக போகிறோம். இப்போது
டெஸ்லா பாருங்கள், ஆரஞ்சு கலர் நிற்கிது. வா, பயங்கரமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒயிட் கலர் தான் பார்த்துருக்கேன், இது ஆரஞ்சு கலர் புதுசாக இருக்குது. மலேசியாவில் இருக்க மாதிரி இங்கேயும் ஒரு டவர் இருக்குது. இதுதான் மக்காவ் டவர்.
நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, மக்காவை ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லி. ஒன்று அவுட்டர் ஹார்பரும், இன்னொன்று மக்காவ் தாய்ப்பாவும். அது ரெண்டுத்துக்கும் இருக்க ஒரே கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு மட்டும்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதுதாங்க மக்காவ் அவுட்டர் ஹார்பர் டெர்மினல். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிட்டி இருக்குது. அதுதான் மக்காவ் தாய்ப்பா இருக்க லொக்கேஷன்.
இப்போ நம்ம தாய்ப்பாவில் ஹிஸ்டாரிக் சென்டர்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கோம். மக்காவை இந்த ஊர் மக்கள்லாம் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ ஒரு பிரிட்ஜுக்கு வந்தோம்ல, அந்த பிரிட்ஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது மக்காவை சொல்கிறாங்க. அந்த பிரிட்ஜுக்கு அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிறத தாய்ப்பா மக்காவுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தாய்ப்பா மக்காவில் தான் இருக்கோம். இந்த இடம் வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான். இது உள்ளே அப்படியே போனீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குமா, அப்படியே சுற்றி பார்க்குற இடம்லாம் இருக்கும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், மகாபலிபுரமில் பட்டர் பால் இருக்குமே அந்த மாதிரி இருக்குது இது. அப்படியே உள்ளே போய் நடந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மக்கா மக்களோட ஏரியாவே பயங்கர ரிச்சாக இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரும்போது தான் தெரியுது இந்த ஊர் மக்கள்லாம் எவ்வளோ வெல் டெவலப்டாக இருக்காங்க. நம்ம ஊர் மட்டும் ஏன் அப்படியே இருக்குது. இங்கே நிறைய ஃபுட் கோர்ட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பாடு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த பக்கமே போக முடியாது, ரேட்டெல்லாம் கொள்ள ரேட்டு சொல்லுவாங்க. இந்த ஊரில் எல்லாருமே சிகரெட் பிடிக்கிறாங்க. லேடிஸு ஜென்ஸு ரோட்லேயே நின்று பிடிக்கிறாங்க பப்ளிக் பிளேஸில், யாருமே கேட்கறதில்ல. அந்த பொண்ணு பாருங்கள் எவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது. இந்த ஏரியாவை கொஞ்சம் பாருங்கள், என்ன ரிச்சாக இருக்குது. வாவ், நல்லா கிளாஸியாக இருக்குது. ஒரு குப்பை இல்லை, ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு.
மெக்டானல்ட்ஸ், 7-Elevenலாம் இருக்குது. அங்கே இருக்குது 7-Eleven. ஃபுட்டுக்கு பஞ்சமே இல்லைங்க. மக்கா வந்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்துடுங்க. ஃபுட்டு எல்லாமே இங்கேயே இருக்குது. இங்கே பாருங்கள், டெலிஃபோன் இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். கோட் நம்பர்லாம் இருக்குது. கோட் நம்பர்லாம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒர்க் ஆகுதுங்க. காயின் போடணும் ஆனால். Guys, now we are in London. இங்கே பாருங்கள், லண்டன் Clocktower. இந்த இடத்தோட பேர் தான் லண்டனர்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்குது பாருங்கள். கிளாசினஸ்க்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், பில்டிங்ஸ் எல்லாம் என்னமா இருக்குது, சும்மா தரமாக கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக கட்டினது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஹோட்டல், பெரிய ஹோட்டல், மக்காவிலேயே பயங்கர ரிச்சஸ்ட் ஹோட்டல். ரேட்டெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு லண்டனில் இருக்க ஃபீல் அப்படியே கொடுக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக பஸ் வச்சுருக்காங்க. சுற்றி காட்டுறதுக்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அவங்க வெளியில் போகணுன்னா கூட இந்த பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வருவாங்க. பயங்கரம்ப்பா. பில்டிங் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே அப்படி தான் இருக்குது. உள்ள கசினோவும் இருக்கான். இது உள்ள ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா கசினோ, இந்த பக்கம் போனீங்கன்னா லண்டனர் கிராண்டா. இந்த இடத்தோட பேர் லண்டனர் கிராண்டுன்னு சொல்கிறாங்க. லண்டனில் இருக்க பஸ் எல்லாம் கூட இருக்குது பாருங்கள். இது லண்டன் ஃபீல் கொடுக்கணுன்றதுக்காகவே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் பண்ணுறாங்க அந்த ஊரில். மக்கள் எல்லாம் இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க பாருங்கள். அந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டப். ரோல்ஸ் ராய்ஸ் நிற்கிது பாருங்கள், செம்மையாக இருக்குது கலரு. இந்த ஆர்கிடெக்ட்லாம் கொஞ்சம் பாருங்களேன், எப்படி செஞ்சுருப்பாங்க இதை. ஒன்று ஒன்றுத்துலேயும் சின்ன சின்னதாக பொம்மைங்க எல்லாத்தையும் கார்விங் பண்ணி வச்சுருக்காங்க. பேக் சைடு நார்மல் பில்டிங்க, ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி செட்டப்பு. செட்டப்பில் நிஜமான ஸ்டோன் அது. ஃப்ரண்ட்டில் பார்வையாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேக் சைடெலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பில்டிங் தான் இருக்குது.
இப்போ நம்ம லண்டன்லேருந்து Paris போக போகிறோம். ஆமாங்க, சிம்பிள் ஆஃப் லவ் சொல்லுவாங்களே Eiffel Tower, இதோ இருக்குது பாருங்கள் Eiffel Tower. இந்த லண்டனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா Eiffel Tower இருக்குது. மக்காவ் கண்ட்ரிக்கு வாங்க. லண்டன் வேணுமா லண்டன் இருக்குது, Paris வேணுமா Paris இருக்குது.
டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா லண்டன் Paris னு இருக்குது. அந்த பக்கம் என்னன்னா லாஸ் வீகாஸ் கசினோன்னு இருக்குது. வேறு மாதிரி இருக்காங்கப்பா எல்லாரும் இந்த ஊரில். இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் டெஸ்லா கார். மக்காவில் கலர் கலராக டெஸ்லா கார் பார்த்தேங்க. நான் இது வரைக்கும் ஒயிட் மட்டும் தான் பார்த்துருக்கேன். Blue colour, red colour, orange colour கூட பார்த்தேன். இந்த இடத்த தாங்க தி Parisian சொல்கிறாங்க. இது ஃபேக் Eiffel Tower ஆக இருந்தாலும் பார்க்கறதுக்கு அப்படியே ரியலாகவே இருக்குங்க. இல்லை ரியலாக செஞ்சது தான், ஃபுல்லாகவே ஸ்டீல் தான் அது. மேலெல்லாம் மேலே வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க, லிஃப்ட் இருக்குது. ஹைட்டாக கூட்டின்னு போய் வியூலாம் பார்த்துட்டு இறங்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஆப்போசிட்டில் அப்படியே கார்டன் இருக்குது. மக்கள் எல்லோரும் உள்ளே போயிட்டு அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க Eiffel Tower முன்னாடி. இந்த பார்க்குள்ளே பாருங்கள், ரெண்டு பக்கமும் மரம் வச்சு நடுவில் வழி இருக்குது. சூப்பராக இருக்குது உள்ளே பார்க்கறதுக்கு, நிழலாகவும் இருக்குது. அங்கேயே சேர் போட்டு மக்கள் எல்லாம் இங்கேயே உட்காந்து ரசிக்கிறாங்க. இதுதாங்க மக்காவ் சிட்டியோட ஸ்டுடியோ சிட்டி. ஸ்டுடியோ சிட்டி வந்துருக்கோம், உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. எனக்கும் ஐடியா இல்லை இதை பற்றி என்னென்னு. ஏதாச்சும் கேம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். வா, அந்த பில்டிங் பாருங்களேன், என்னமா இருக்குது. இல்லை ஃபுட் கோர்ட் இருக்குது. ஃபுட் கோர்ட் மட்டுமா இல்லை பா என்ன அவ்வளோ வெயிட் ஆகுது அந்த கது. ஆமாங்க, வெறும் ஃபுட் கோர்ட்டு தான் இருக்குது. எது என்ட்ரன்ஸா? அது பின்னாடி இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள் ரெஸ்டாரண்ட். காரில் உட்காந்து சாப்பிட்றாங்க எல்லாம். என்ன க்ரியேட்டிவிட்டிடா அப்பா. வின்டேஜ் காரை அப்படியே ரெஸ்டாரண்ட் மாதிரி மாற்றிருக்காங்க. ஓ சூப்பர். பெட்ரோல் பங்க் அதுக்கு. டா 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 டா, என்னம்மா யோசிக்கிறீங்கடா. Nice nice, very luxurious hotel. ஓ ஓ ஓ, இந்த காரை பாருங்க. நிஜமான காரா என்னன்னு தெரியலையே, கப்பல் மாதிரி இருக்குடா. அப்போ சில்ட்ரன்ஸ் கேமுக்கு யூஸ் பண்ணுறாங்க. சூப்பர். வின்டேஜ் காரை இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க.
இது உள்ளே போனால் வெளியில் வர வழி மறந்துடுவேன்னு நினைக்கிறேன். 4-5 பக்கமாக வழி இருக்குது. எதனா ஒரு பக்கம் போயிட்டு சுற்றிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். கோல்டு பாருங்கள் என்னென்ன டிசைனில் இருக்குது. ட்ராகன்லாம் இருக்குது. இவ்வளோ பேர் வழியில போடுவாங்க. ஃபாரினர்ஸ்லாம் இந்த மாதிரி கோல்டுலாம் போட மாட்டாங்களே, இவ்வளோ பெருசு. பயங்கரமாக இருக்குங்க டிசைன். பிரேஸ்லெட்டு பாருங்கள். இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா இது பாருங்க, என்னது இது சொம்பு மாதிரி இருக்குது அது.
மாப்பிள்ள சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரான்.
அங்க பாருங்க, என்ன அது?
லட்டு.
பாத்தீங்களா? சின்ன செம்பு வேண்டாமா, பெரிய செம்பு தான் வேணுங்கிறான்.
அதுவும் வளையல் தான் போலங்க. பயங்கரமாக இருக்கு. டிராகன் பாருங்க. Wow, fish. Gold biscuit பாருங்க. இங்கே பாருங்க, கார்டே கோல்டில் செஞ்சுருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஷேட் அடிக்குது. இப்போ தெரியுது பாருங்க. செம்மையாக இருக்குல்ல? சூதாட்டத்தின் தலைநகரமாச்சே. கார்டு கூட கோல்டில் செய்யலைன்னா எப்படி? இதுதாங்க அந்த ஷாப்பு. எம்பரர் சில்வராக பிளாட்டினமா? இது சில்வர்லாம் ஏன் வைக்க போகிறாங்க அவங்க? பிளாட்டினமாக தான் இருக்கும். எல்லாமே பிளாட்டினம். பயங்கரமாக இருக்குது டிசைன்லாம். ஸ்டுடியோ சிட்டி ஃபுல்லாகவே ஃபுட் கோர்ட்டு, ஷாப்பிங் சென்டரு அந்த மாதிரி தான் இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்கான game playing area, dress shops அந்த மாதிரி தான் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், டிஜே ஸ்டோர் கூட இருக்குது. உள்ளே போய் ரேட் பார்ப்போமா? ஆஸ்மோ ஆக்ஷன் 4. இது எல்லாமே மக்காவ் கரன்சி. இது அப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. DJI Mini 4 Pro, DJI Flip. இதோ இருக்குது பாருங்கள், DJI Mavic 3 Pro. பயங்கர ஜெயின்டிக்காக இருக்குது. 3 கேமரா இருக்குங்க அதில். பாக்கெட் ஆஸ்மோ 3 சூப்பராக இருக்குது. இது வாங்கின போல தான் இருக்குது. பார்ப்போம். பாக்கெட் 2 இருக்குது. ஆக்ஷன் 4 இருக்குது பாருங்கள். எனக்கு ஆக்ஷன் 5 தான் வாங்கணும்னு ஆசை. பார்ப்போம், ஃப்யூச்சரில் வாங்குவேன்னு நினைக்கிறேன். ஆக்ஷன் 5 4 தான் இருக்குது.
இது ஒரு டவரு. இது எல்லாமே கிம்பிள்ஸ். இதோ இருக்குது பாருங்கள், ஆக்ஷன் 5 ப்ரோ வாங்கணும். வாங்கிறதுக்குள்ளே 6 வந்துடும் போகுது. ஆக்ஷன் 4 இது நல்லா கைக்கு அடக்கமாக இருக்குங்க, வீடியோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பார்த்தா எப்படி தெரியுது, எல்லா பக்கமும் கேமரா மாட்டிக்குங்கன்ற மாதிரி இருக்குது. இதோ ஒரு கேமரா ஷோல்டரில், நடுவில் ஒரு கேமரா, கையில் ஒரு கேமரா, ரிஸ்ட்டில் ஒரு கேமரா. என்னடா டேய். கிட்ஸ் ப்ளே ஏரியா பாருங்கள், ஃபுல்லாகவே பிளேயிங் ஏரியா தான். ஃப்ரீன்னு நினைக்கிறேன் இது எல்லாமே. சந்து சந்தாக போயிட்டே இருக்குது. இந்த பக்கம் வேறு லைனாக போகுது. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு. கிளம்ப வேண்டியது தான்.
Thank you very much. Thank you. Thank you.
அவ்வளோதாங்க, மக்காவை ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 o'clock ஆகுது. இப்போ கிளம்புனா தான் நைட்டு போய் ஹாங்காங் சேருவோம்.
காய்ஸ், மக்காவ் கண்ட்ரியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் அவுட்டர் ஹார்பர் ஃபெரி டெர்மினலுக்கே வந்தாச்சு. மறுபடியும் இங்கேருந்து ஃபெரி பிடிச்சி ஹாங்காங் போக வேண்டியது தான். இதுதான் நாங்கள் வந்த பஸ்ஸு. அது மாதிரி ஹாப் ஆன் ஹாப் பஸ்ஸு ரெண்டும் மாறி மாறி வரும் உங்களுக்கு. இந்த பஸ் இருந்ததுனால ஒரு நாளில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் மெயினான பிளேஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். நீங்கள் ஹாங்காங் ட்ரிப் வர மாதிரி இருந்தால் மக்காவும் சேர்த்து பிளான் பண்ணிக்கோங்க. மக்காவ் கண்ட்ரி கண்டிப்பாக பார்க்க வேண்டிய பிளேஸ் தான் அது. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு இந்த கண்ட்ரி. மறுபடியும் சேம் ப்ராசஸ், இமிக்ரேஷன் முடிச்சுட்டு டிக்கெட் வாங்கிட்டு நம்ம ஃபெரி ஏற வேண்டியது தான். கைஸ், மக்காவில் இமிக்ரேஷன் கிளியர் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இனிமேல் ஃபெரி எடுத்துகிட்டு ஹாங்காங் ரீச் ஆகிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நம்மளோட சீட் நம்பர் 26M, இதுதான் 26. இப்படி உட்காந்துக்கலாம். வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ளைட்டு மாதிரி. போகும்போது ஷேக்கே ஆக மாட்டேங்குதுங்க கொஞ்சம் கூட. நான் வாமிட் எடுக்கிற பர்சன். ஷேக்லாம் ஆச்சுன்னா போட்லலாம் போகும்போது வாமிட் வரும். எனக்கே வரலன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்கா போட்டு. பயங்கர ஸ்பேஷியஸுங்க. அந்த லென்த்து அவ்வளோ தூரம் இருக்குது, இங்கே இவ்வளோ தூரம் இருக்குது லென்த்து. அதனால் ஷேக்கிங்கே தெரிய மாட்டேங்குது. போட்டில் போகும்போது ஸ்பீடாக வேறு போதா, பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஹாங்காங் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, விட்டுட்டாங்க. மக்காவ் போயிட்டு வந்து. நீங்கள் ஹாங்காங் பிளான் பண்ணிங்கன்னா மக்காவ் கண்ட்ரியும் சேர்த்து பிளான் பண்ணிக்கோங்க. ரெண்டு கண்ட்ரி பார்த்து திருப்தியோடு இந்தியா திரும்பலாம்.